திருச்சிற்றம்பலம். திருக்குறுக்கைப் புராணம். மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள தலம் குறுக்கை. அட்ட வீரட்டானங்களுள் மன்மதனை எரித்த தலம். தீர்த்தவாகு என்னும் ஒரு முனிவர் சிவபெருமானுள்ள திருத்தலங்கள் தோறும் சென்று அவ்வத்தலத்தில் உள்ள இறைவனுக்கு ஆகாய கங்கை நீரைக் கொண்டே திருமஞ்சனம் செய்யும் இயல்புடையவர். அவர் இத்தலத்தை அடைந்து அவ்வாறே பூசிக்க விரும்பி தம் நீண்ட கைகளை உயரத் தூக்க அவை குறுகின. அக்காரணத்தால் இத்தலத்தின் பெயர் குறுக்கை என்றே வழங்கலாயிற்று. யோகீசபுரம், காமதகனபுரம், கம்பகரபுரம் என்பன இதன் வேறு பெயர்கள். லக்ஷ்மி, திருமால், பிரம்மன், முருகன், ரதி ஆகியோர் வழிபட்ட தலம். அப்பர் பெருமானால் பாடல் பெற்றது. தலமரம் கடுக்கா ஆனதால் அரிதசிவனம் என்று பெயர் பெற்றது. இத்தலபுராணம் இயற்றியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். இதில் 21 படலங்களும் 736 பாடல்களும் உள்ளன. அவையடக்கம் கூறுகையில், மொழி முதல் ஆகா ஙகரம் அகரவுயிரோடு கூடி சுட்டு முதலிய எழுத்துக்களின் பின்னே வருதல் போல தம்பாடலும் இத்தல யோகீசருடைய கதையைச் சார்தலால் சிறப்பு பெறும் என்பதை அமைத்து ஒரு பாடலை அமைத்துள்ளார். உழவர்கள் காவிரியில் புதுவெள்ளத்தைக் கண்டு மகிழ்ந்ததற்கு அப்பூதி நாயனார் திருநாவுக்கரசு நாயனாரை கண்டு மகிழ்ந்ததையும், திரு மாணிக்கவாசகர் குருந்த மரத்தில் எழுந்தருளிய சிவபெருமானைக் கண்டு மகிழ்வுற்றதையும் உவமையாக கூறுகின்றார். ஆன்ற அப்பூதி நாயனார் நாவுக்கரையரை கண்டது போலும், கான்ற சோரென்றே இருமையும் கண்டு களிக்கும் நாலாவது சக்தி ஊன்ற நேர் வாதவூரர் கோள் குருந்தில் ஒருவனை கண்டது போலும் ஈன்ற தாயனைய காவிரி நறு நீர் எதிருறக் கண்டனர் களமர் என்பது நாட்டுப்படலம் 46வது திருப்பாடல். சிவாலயங்களின் திருமதில் முதலியவற்றில் ஆல் அரசு முதலியன தோன்றி அவற்றை அழிவடையும்படி செய்வது இவருடைய மனத்தை துன்புறுத்தியதை இந்நாட்டுப்படலத்தின் 55, 56ஆம் பாடல்களில் விளக்குவார். அரி தசி எம் வினையை அரி தசி என்று எண்ணி அரிதசி வனமாகிய இத்தலத்தை அடைபவர் பெரியர், போகத்தை விரும்பி அடைபவர் சிறியர். தன் உடலை சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணுக்கு விருந்தாக்க எண்ணி இத்தலத்தை அடைந்த மன்மதனை பெரியன் என்பேனோ சிறியன் என்பேனோ என்னும் கருத்தை இவர் அமைத்து பாடியிருக்கின்றார் ஒரு திருப்பாடலில். அது காமதகனப்படலத்தில் வருகின்ற 9வது திருப்பாடல். குறிஞ்சி முதலிய திணைகளை வர்ணிக்கும் பொழுது அவ்வத்திணையில் உள்ள தலங்களை எடுத்து பாராட்டுவார். அவ்வகையில் ஈங்கோய்மலை, வாட்போக்கி, திரிசிராமலை, கற்குடி, மாமலை, எறும்பியூர் என்னும் குறிஞ்சி நில தலங்களும், நெடுங்களம், நியமம், மேலை திருக்காட்டுப்பள்ளி, கங்கை கொண்ட சோழேச்சரம் முதலிய முல்லை நிலத்தில் உள்ள தலங்களும் எடுத்து பாராட்டப்படுகின்றன. தீர்த்தவாகு என்னும் முனிவர் தலயாத்திரை செய்ததை வர்ணிக்கும் பகுதியில் சிவத்தலங்கள் பலவற்றை குறிப்பால் தெரிவிக்க காணலாம். திருச்சிற்றம்பலம்.